சிறந்த நாடு. இந்த இதுக்கு பேர் தமுக மைதானம். ஏன் இந்த பேர் வந்துச்சு? ஏன்னா தமுகமு என்றால் யானை போர் நடந்த இடமா. யானை போர்னா என்ன? இந்த காந்தி மியூசியம் ஒரு காலத்துல ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை. இப்ப சேவை சண்டை நடக்கிறப்ப உட்கார்ந்து பார்க்கலாம், ஆட்டுக்கடை சண்டை நடக்கிறப்ப திண்ணையில உட்கார்ந்து பார்க்கலாம், யானை மோதுறப்ப உட்கார்ந்து பார்க்கலாமா? அது தடிக்கு விழுந்துச்சுன்னா நம்ம செத்து போவோம். ஜல்லிக்கட்டு மாடு இது பண்றப்பயே ஜல்லிக்கட்டு பார்க்குறப்ப கவனமா இருக்கணும். அதுல என்ன தெரியுங்களா, மாடு பிடிக்கிறவன மாடு குத்தாது, ஐஸ் வாங்க இறங்கியிருக்கான். அந்த தந்தி கம்பத்துல உட்கார்ந்து இருந்துட்டு அவனை குத்தி தூக்கிடும். மறுநாள் பேப்பர்ல மாடுபிடி வீரர் சிக்கினார். அவன் ஐஸ் வாங்க வந்தவன். யானைகள் வந்து யானைகளை மோத விட்டு அதை உட்கார்ந்து பார்ப்பாங்களாம். ஒரு நாள் கூட நான் கல்லூரியில் கேட்டேன், ஒரு பையன் இந்த தமுக மைதானம் எங்க இருக்கு? கொஞ்ச நேரம் யோசிச்சு தந்தி ஆபீஸ் பக்கத்துல இருக்கு அப்படின்னா. தந்தி ஆபீஸ் எங்க இருக்கு அப்படின்னே, தமுக மைதானம் பக்கத்துல இருக்கு அப்படின்னா. ஏழை ரெண்டு எங்கடா இருக்கு? பக்கத்துல பக்கத்துல இருக்கு அப்படின்னா. கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. அதாவது எங்களுக்கு வாத்தியார்களுக்கு சம்பளம் எதுக்கு அதிகம்னா சொல்லித்தரதுக்குலாம் இல்லை, அவன் எழுதிருக்கிற ஆன்சர் இருக்கு இல்லையா, அதை கண்டுபிடிச்சு மார்க் போடுறோம்ல, அது கடவுளுக்கும் அவைகளுக்கும் தான் தெரியும். இப்ப முடிகிற போது பல்லாண்டு பல்லாண்டுன்னு அருமையான பல்லாண்டு சொன்னார் முருகேசன் அவர்கள். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்க கேட்போம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பன்னிரெண்டு ஆழ்வார்கள் பாடலை பற்றி குறிப்பு வரையன்னு கேட்போம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் குறிப்பு வரைக. ஒரு பையன் எழுதியிருந்தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். இப்ப நான் சொல்ல போறது அவன் எழுதுற ஆன்சர். இது நாலாயிரம் பாடல்களை உடையது, பிரபந்த வகையை சார்ந்தது, திவ்யமாய் இருக்கும். இப்ப என்ன பண்ணுவீங்க? இதுல ஏதாவது தப்பா ரைட்டா? இல்ல. கர்ணன் குறிப்பு வரைக கேட்கிறோம், அசராம எழுதுவாங்க. கர்ணன் மிக நல்லவன், அவன் மிக மிக நல்லவன், அவனை போன்ற ஒரு நல்லவனை நாம் பார்க்கவே முடியாது. அந்த கர்ணன் யார்? ஒரு கேள்வி கேட்டான், அவனுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது. இப்படியே எழுதுனா என்னத்த மார்க் வாங்குவோம் பாருங்க, எவ்வளவு ஆச்சரியம் சொல்லி. அப்ப இந்த பாரம்பரிய நகரத்துல பாரம்பரியமான கட்டடக்கலைகளை உலகெங்கும் சென்று தங்களுடைய கல்வியால் முயற்சியால் சாதித்து வருகின்ற மதுரைக்கு பெருமை சேர்க்கின்ற கட்டுமான பொறியாளர்களுக்கும் பொறியாளர்களுக்கும் எங்களுடைய அன்பு பாராட்டை சொல்லி இப்போது பட்டிமன்றம் தொடங்குகிறோம். எதுக்கு இந்த நேரம் பேசுறேன்னு கேட்கக்கூடாது, எல்லாரையும் உட்கார வச்சோம், அவ்வளவுதான். படம் போட்டாங்க அப்படின்னு வருவோம்ல, அது மாதிரி படம் போட்டாச்சு. இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, குடும்ப மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது எது? ஒரு கேள்வி. முதல்ல குடும்பம் இருக்கான்னு கேட்கக்கூடாது, அது மகிழ்ச்சியா இருக்குன்னு கேட்கக்கூடாது. அதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கிட்டு தான் பேசுறோம். அதெல்லாம் தனித்தனி தலைப்பு, சரியா? குடும்பம் இருக்கிறதா அது அந்த தலைப்பு வேற, அது மகிழ்ச்சியா இருக்கிறதா அந்த தலைப்பு வேற. அதெல்லாம் தாண்டிட்டோம். அதுக்கு காரணம் கணவனின் வருமானமா? ஆமான்னு பேச ரெண்டு ஆம்பளைங்க, ஆம்பளை சிங்கம். மனைவியின் நிர்வாகமா? ஆமா அப்படின்னு பேச ரெண்டு தங்கம். இது சிங்கம், அது தங்கம். சரி, இவங்க தான் இன்னைக்கு பேச இருக்கிறாங்க. ஏன் சிங்கம்லாம் சொல்றேன்னா, முதல்ல அரிமா சங்கம் இது ஒண்ணு, இன்னொன்று நான் சிங்கப்பெண்ணை சீரியல் நடிக்கிறேன், அதனால அங்கங்க சொல்லிக்கிட்டு இருப்பேன். சரி, இருக்கட்டும். இதுதான் இன்னைக்கு தலைப்பு. இப்ப தலைப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த தலைப்பு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, என்ன பட்டிமன்றம் பேசுறாங்கன்னா என்ன பேசுறாங்கன்னு தெரியல. நானும் அஞ்சு பேர் பேசிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம ஊர்ல ரீகல் தேட்டர் இருக்குல்ல, இப்ப தங்க ரீகல், முந்தி வந்து ரீகல் தேட்டர். அது பழைய அந்த எட்வர்ட் காலத்துடைய அந்த நூலகம் இருக்கிற இடம். அந்த கட்டடமே ரொம்ப பழமையும் பெருமையும் மிக்க கட்டடம். கவியரசர் தாகூர் வந்திருக்காருமாங்க அங்க. அந்த கவியரசர் தாகூர் வந்தப்ப பாரதி இருந்து அதை பார்த்தார்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப பேருக்கு தெரியாது. எல்லா டவுன் ஹால்லையும் அந்த இந்த மாதிரியான ஒரு கட்டடம் உண்டு. இப்ப இந்த நம்ம சொல்ற போது இவங்களை அறிமுகப்படுத்துறப்ப நமக்கு என்ன ஒரு மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொன்னா, வருமானத்திற்காக வந்திருக்கக்கூடிய அந்த பெருமை ஆண்களுக்கு இருக்கிறது, கணவன்மாருக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் அதை பேசுவதற்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அந்த ரீகல் தேட்டர்ல இந்த இங்கிலீஷ் படமா போடுவாங்க. நம்ம ஆளுங்க படம் பார்த்து வந்து வெளியே பேரை படிப்பாங்க. என்ன என்ன படம் பார்த்தோம்னு தெரியாது, சொல்ல தெரியாது. அதுக்காக இந்த இப்ப நீங்க ஸ்டார் ஹோட்டல் போனீங்கன்னா அந்த பலாரம் பேரு நமக்கு தெரியாது தெரியுமா? இந்த இது மாதிரி ஒரு இது கொடுப்பாங்க, வாங்கி இப்படியே பரட்டிக்கிட்டே இருப்பாங்க. பூரா இங்கிலீஷு, ஜீரோ what bulb தான் இருக்கும். அது ரொம்ப நேரம் பரட்டிக்கிட்டு ஒருத்தர் இது கொண்டு வா அப்படின்னு இருக்கான். அவர் சொன்னார், அது பிரஸ் நேம் வேற கேட்க கேட்டிருக்காரு. அவன் கடைசியா போட்டு நல்லா இருக்குன்னு நினைச்சு கேட்டிருக்கான். அப்புறம் பார்த்தாரு, இந்த அவர் சாப்பிட்ற கொண்டு வான்னு, அது எச்சி வேற கொண்டு வர. சரி போ, எப்படியோ கொண்டு வா. சரி, இப்ப தலைப்பு தலைப்புக்கே நேரம் கொஞ்ச நேரம் ஆகும். அப்புறமேல் தான் போ, நீங்க வாட்டுக்கு இடையில போயிடக்கூடாது. அதில் அவர் ஐயா தலைவர் முருகேசன், அவர் எந்த பிரதிபலையும் பலனும் எதிர்பாராமல் அப்படியே.